ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சென்னை ஹார்பரை பார்த்துட்ருக்கோம். இப்போ இங்கேருந்து கப்பல் வந்து வெளியில் மூவ் ஆயிட்டிருக்கு. நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ஷிப் இப்போ மூவ் ஆயிட்டிருக்கு. நம்ம கொஞ்சம் லாங்லேருந்து தான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா வந்து ஹார்பருக்குள்ளே போகிறதுக்கு அலோட் கிடையாது. அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போக முடியாது. அதனால் இங்கேருந்தே பார்க்கலாம். ட்ரக்கில் கண்டெய்னர்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லாங் போட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பெரிய போட்டுக்கு பின்னாடியே ஒரு சின்ன போட் இருக்கும் பாருங்க. அந்த சின்ன போட் தான் அந்த பெரிய போட்டை தள்ளிட்டு போகிற மாதிரி போகும். பார்த்தீங்களா, அந்த பெரிய ஆர்டிஜி பக்கத்தில் தான் அந்த ஷிப் நின்றுட்டு இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து சீக்குள்ளே இன்டர் ஆயிடுச்சு. இதுதான் சென்னை போர்ட்டோட ஓவரால் வியூ. பாருங்க எப்படிட்டு இருக்கு.
இன்ட்ரேஷியா ட்ரக் மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போது நிறைய கம்பெனிஸ் வரும் இங்கே. வானாய், ஹுண்டாய், காஸ்கோ வெசல்ஸ், இன்ட்ரேஷியா, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து இங்கே வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் நடந்துட்டு இருக்கோம். என்னடா சென்னை போர்ட்டுக்குள்ளே வந்து ட்ரக் லைன் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ட்ரெயின் ரூட்டுக்கு காரணம் வந்து இருக்குதுங்க. ஏன்னா வேகனெல்லாம் வந்து இந்த பக்கம் தான் வந்து போகும். இது வழியாக தான் உள்ளே இன் ஆகும். அது மூலிமா தான் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் நடக்கும். வேகனில் வந்து மேக்ஸிமம் வந்து கோதுமை இந்த மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எதெல்லாம் பண்ணுறாங்களோ அது எல்லாமே வந்து அந்த வேகன் வழியாக தான் மேக்ஸிமம் நடக்கும். பாருங்க, அந்த சின்ன போட் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சின்ன போட் இப்போது மறுபடியும் அதோட பிளேஸ்க்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு. பெரிய போட்டை அதோட பிளேஸ்க்கு மூவ் பண்ணி விட்டுட்டு சீக்குள்ளே என்டர் ஆக்கிட்டு இப்போ அகைன் அதோட பிளேஸில் போய் செட்டில் ஆக கிளம்பியாச்சு. இப்போ அங்கே ஒயிட் கலரில் ஒரு ஷிப் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதோட நேம் வந்து செல்சியஸ் எண்டோவன். அந்த நேமில் தான் அந்த கப்பல் நிற்குது. இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. இப்போ அந்த கப்பல்ல இருந்து தான் இங்கே நிற்குது பார்த்தீங்களா கண்டெய்னர்ஸ். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து இறங்கும். இங்கேருந்து லிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. மறுபடியும் இங்கேருந்து ஷிப் வழியாக வெளியில் போகும். இப்போ மூவ் ஆகிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அது பேர் தான் ஆர்டிஜி. அதுலேருந்து தான் கண்டெய்னரை எடுத்து இன்னொரு பிளேஸ்க்கு ட்ரக் மேலேயோ இல்லை வேற ஒரு இடத்துலையோ எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அந்த ஆர்டிஜிலேருந்து லைவாக பார்க்கலாம். கண்டெய்னரை அந்த ஆர்டிஜி தூக்கி ட்ரக்கில் வைக்கும். இப்போ கண்டெய்னர்ஸை பிளேஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூக்கி ட்ரக்கில் வைப்பாங்க. அதே மாதிரி ட்ரக்லேருந்து எடுக்கிறதும் அதே ஆர்டிஜி தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆர்டிஜிலேருந்து அந்த கண்டெய்னரை தூக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ட்ரக்கில் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு நடுவில் மரம் இருக்கிறதுனால நம்மளுக்கு கரெக்டாக வியூ வரல. அங்கே கீழே தான் இருக்கும் ட்ரக்கு, அதில் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்போது கண்டெய்னர் கப்பலோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆப்ரேஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க.